வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து பீக்கங்கொடியில் வந்து வைரஸ் அப்புறம் வந்து கோலப்பூச்சி எப்படி வந்து கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு வர்ற புதிய நண்பர்கள் வந்து Uzhavan Thozhan சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய வந்து கொடி வந்து வைரஸ் விழுந்து அப்புறம் சரியாகி பழையபடி பிஞ்சுகள் விட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், சரியாகி அதுலேருந்து வந்து எட்டக்கன்று விட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வைரஸ் தாக்குதலப்போ வந்து அது குட்டக்கணுவாக போயிடுச்சு. அப்படியே செடி குன்னி போயிருந்தது. பழையபடி வந்து நம்மளுக்கு இப்போ வந்து எட்டக்கன்று விட்டு பிஞ்சு விட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். வைரஸ் தாக்குதலை வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா வந்து மேலே பார்த்தீங்கன்னா நார்மல் தலை, கீழே இருக்கிறத பார்த்தீங்கன்னா வந்து தலை வந்து புள்ளி புள்ளியாக இருக்கும். மஞ்சள் கலரில் வந்து இலையில வந்து அங்கங்கே அப்படியே புள்ளி புள்ளியாக விழுக்க ஆரம்பிச்சிடும். அப்படியே நம்மளுக்கு வந்து கொடியோட வளர்ச்சி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நம்மளுக்கு வந்து எட்டக்கன்று விடக்கூடிய கொடி வந்து அப்படியே தண்டு வந்து குட்டக்கணுவாக மாறி அப்படியே சிறுத்து போய் தண்டு வந்து ஓடாமல் அப்படியே சின்னதாக போயிடும். குருத்து அதுக்கடுத்து வந்து கொடி ஓடாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி வைரஸ் விழுந்த கொடியில் வந்து காயும் வந்து நம்மளுக்கு நார்மல் காய் மாதிரி இருக்காது. காய் வந்து சேஃபே இல்லாமல் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி அரக்கு விழுந்த காய் மாதிரி மேடு பள்ளமாகவே இருக்கும். ஒரே சைனிங்காக இல்லாமல் காய் வந்து அப்படி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், வைரஸ் விழுந்த இலை இதுதான் வந்து செடி. வைரஸ் ரொம்ப முத்திருச்சுன்னு வந்து நம்ம என்ன மருந்து எதுவும் அடித்தாலுமே நம்மளுக்கு வந்து சரியாகாது. அவ்வளோதான், செடி கண்டம் முடிஞ்சிச்சு. இதே இது ஸ்டார்டிங் ஸ்டேஜாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து புளிச்ச மோர் கரைசல் வந்து தெளித்தோம்னா வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓரளவுக்கு கட்டுப்படுத்தும் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியும். அவ்வளோதான், நுனி ஓட்டம் நின்று சிறுத்து போயிடுச்சு. இதுதான் வைரஸ் விழுந்த செடி. வைரஸ் விழுந்துச்சுனாவே நம்மளுக்கு வந்து விளைச்சல் அப்படியே குறைஞ்சிரும். வரக்கூடிய காய்களும் வந்து நல்ல காயாக இருக்காது. ஒரு சேஃப் இல்லாமல் ஒரு மாதிரி இருக்கும். காய் பார்க்கவே தெரியும், ஒரு மாதிரி சூம்பி போன மாதிரியே இருக்கும். மார்க்கெட் கொண்டு போய் அதை நம்மளால் விற்க முடியாது. பார்த்திங்கன்னா தெரியும், வைரஸ் விழுந்து அவ்வளோதான், கொழுந்து வந்து முனையாயிடுச்சு. இது அவ்வளோதான், இன்னும் மருந்து அடித்தாலும் மாறாது. இதே இது நம்மளுக்கு ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கும்போது வந்து நம்ம வந்து புளிச்ச மோர் கரைசல் வந்து அடிக்கணும்.
புளிச்ச மோர் கரைசல் வந்து நம்மளுக்கு வந்து வைரஸு அப்புறம் வந்து ஃபங்கஸ்ஸு இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கட்டுப்படுத்தும். இதே இந்த புளிச்ச மோர் கரைசலை வந்து நம்ம பிஞ்சு பிடிக்கக்கூடிய தருணத்தில் வந்து பூ பிடிக்கிற தருணத்துலேயும் பிஞ்சு வைக்கிற தருணத்துலேயும் அடித்தோம்னா வந்து நம்மளுக்கு வந்து காய்கள் பிடிப்பு திறன் வந்து கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லாவே அதிகரிக்கும். செடிக்கு வந்து அந்த பூ விடும் போதும் பிஞ்சு பிடிக்கும் போதும் வந்து ஜிப்ராலிக் ஆசிட்டுன்னு ஒரு ஆசிட் தேவைப்படுது. அது வந்து இந்த புளிச்ச மோர் கரைசலில் வந்து அதிகமாகவே இருக்குது. அதனால் நம்மளுக்கு வந்து காய் பிடிப்பு திறன் வந்து அதிகமாகவே இருக்கும். இது வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்த்தா வந்து 1 லிட்ரு தயிரில் வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துடணும். நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி தயிர்லேருந்து வந்து நெய்யை வந்து முதல் நம்ம பிரித்து எடுத்துடணும். பிரித்து எடுத்த பின்னாடி வந்து நம்ம 7 நாள் வந்து அந்த மோரை வந்து நல்லா புளிக்க வைக்கணும். புளிக்க வச்ச பின்னாடி டெய்லியுமே நம்ம வந்து கலக்கி விட்டு வச்சுக்கணும். புளிக்க வச்சு தேவையான அளவு தண்ணி ஊற்றின பின்னாடி ஒரு ட்ரம்மில் வந்து நம்ம ஊற்றி வச்சுக்கணும். மொத்தமாக ஒரு 5 லிட்ரு ட்ரம்மில் வந்து ஊற்றி வச்சுக்கிட்டு 7 நாளுக்கு அப்புறம் புளிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து 10 லிட்டருக்கு 6 லிட்ரு அப்படிங்கிற அளவுக்கு அந்த மோர் கரைசலை ஊற்றி நம்ம வந்து செடிகள் மேலே தெளிக்கலாம். இதுதான் வந்து கோலப்பூச்சி விழுந்த செடி. இலை பூரா வந்து இது மாதிரி கொடி கொடியாக உள்ளுக்க ஓடுற மாதிரி ஓடி வந்து இலை பூரா நம்மளுக்கு வந்து கருகி போயிடும். செடியோட வளர்ச்சியை வந்து பாதிக்கும். இலை தான் வந்து செடியோட வளர்ச்சிக்கு முக்கியமே. இலையை வந்து இந்த நோய் வந்து வைரஸை வந்து தாக்கும்போது செடியோட வளர்ச்சி அப்படியே நின்று நம்மளுக்கு வந்து கொடி ஓடாது. அதோடு வந்து காய்ப்பு திறன் எல்லாம் போயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா வைரஸ் செடி நம்மளுக்கு சரியாகி பழையபடி நார்மல் கொடியாகி அந்த மஞ்சள் கலரில் விழுந்த இலையெல்லாம் மாறி பழையபடி பச்சை கலரில் வந்து எட்டக்கன்று விட்டு நம்மளுக்கு வந்து பிஞ்சு விட்டுருச்சு. ஒரு சில கொடி வந்து நம்ம மருந்தடித்தா மாறும். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கும்போது கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து மாறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த காணொலியில் பார்ப்போம்.